Hi friends, welcome to kathijawithiq. இன்னைக்கு நான் என்ன சமைக்க போகிறேன்னா தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறேன். ஓகேங்களா? இது ரொம்ப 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 டேஸ்டான ஒரு சாதம். தேங்காய் பால் சாதங்கிறது பல பேர் பல விதமாக செய்வாங்க. இது எங்கள் அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். ஓகேங்களா? அதான் இதில் முக்கியமான ஒரு இது. தேங்காய் எண்ணெயில் இந்த சாதம் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம். தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாமாங்க. இந்த தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு தேங்காய் பாலில் தான் நம்ம சாதமே செய்யணும். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அவ்வளோதான். பெரிய வெங்காயம் சேர்க்கணும். தக்காளி, அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 பச்சை மிளகா, கறி மசாலா ஒன்று அரைச்சி வச்சுருப்பேன்ல, அதுவும் இதில் நாங்கள் போடுவோம். எங்கள் அம்மா அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க எனக்கு. தெரியுதா? தெரியவே மாட்டேங்குது. கறி மசாலாங்க அது. இது எல்லாமே போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இது இந்த சாதம் எதில் செய்யணும்னா தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம செய்யணும். ஓகேங்களா? அதுதான் முக்கியமாக இதுக்கு மெயினானது. இதுதான். தேங்காய் எண்ணெயில் செய்தால் தான் இந்த சாதம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டேன், நல்லா காயட்டும் முதல்ல. இப்போ தேங்காய் பால் சாதம் என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். இது வந்து பியூர் தேங்காய் எண்ணெய்ங்க. செக்கில் ஆட்டின எண்ணெய்ன்னு சொல்லுவாங்களா, அதான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். மற்ற எண்ணெயில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் கொடுக்காதுங்க. தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும். அதுதான் இதுக்கு மெயினானது. அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஓகேங்களா? தேங்காய் எண்ணெய் ஒரு 4-5 கரண்டி ஊற்றிருக்கேங்க. இப்போ தான் பாக்கெட்டை பிரித்து கொட்டுனேன், எண்ணெயை ஊற்றி வச்சேன், அதனால் அப்படியே போடுறேன். ஓகே, இப்போ ஆரம்பிக்கலாமா? தேங்காய் எண்ணெய் காயுது. தேங்காய் எண்ணெய் காயும் போது நம்ம என்ன செய்யணும்னா பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கிறேன், அதை கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெளிச்சமே தெரியாது. இதை நல்லா வதக்குங்க. இந்த சாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இப்போ 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய். இது நான் கம்மியாக செய்கிறதுனால எல்லாம் ரெண்டு ரெண்டுன்னு போடுறேன். நீங்கள் ஜாஸ்தி செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் இன்க்ரீடியன்ஸை கூட சேர்த்துக்கோங்க. இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்போட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக வருதுங்க. நல்லா வதங்கட்டும். இது ரொம்பலாம் பொன்னிறமாக வர வேணாங்க. ஒரு 80% வதங்கினா போதும். வெங்காயம் ஒரு 80% வதங்கட்டும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாதம். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க. வெறும் இதில் செஞ்சுட்டு எனக்கு சரியாக வரலன்னு சொல்லாதீங்க.
80% வதங்கிருச்சுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ என்ன சேர்க்கணும்னா மசாலா சேர்த்துருவோம். நான் தான் சொன்னேன் கறி மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், அது கொஞ்சமாக போடுங்க. இந்த அளவு நான் எடுத்திருக்கேன். இந்த அளவு எடுத்து லைட்டாக போய் கிண்டிடுங்க. கொஞ்சம் தான் போடணும், ரொம்ப போட்டுறாதீங்க. கொஞ்சோண்டு ஃப்ளேவருக்காக தான் இதை நம்ம சேர்க்குறோம். நல்லா கிண்டிடுங்க. தெரியுதா? இங்கே பாருங்க, நல்லா கிண்டியாச்சு. இப்போ இதோட என்ன சேர்க்குறீங்கன்னா 3 பச்சை மிளகாய். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் 4-5 கூட சேர்த்துக்கலாம். போதும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 3 போதும். இதுக்கு அளவு கம்மியாக தானேங்க போடுறோம் அரிசி, அதனால் போதும். 3 பச்சை மிளகா, அப்புறம் 2 தக்காளிங்க. 2 தக்காளி போடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். 2 தக்காளி போடுறேன். இதில் 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். தேங்காய் பால் வந்து எந்த அளவு ஊற்றணும்னா, நீங்கள் அரிசி வச்சிங்கன்னா தண்ணி ஊற்றுவீங்களா அந்த அளவு தான் ஊற்ற போகிறீங்க. நான் 2 கிண்ணம் அரிசி வச்சுருக்கேன். அதுக்கு எவ்வளவோ அதுக்கு தேவையான அளவு ஊற்றிடுறேன். அவ்வளோதான், ஊற்றியாச்சுங்க தண்ணி. சாரி, தேங்காய் பால் ஊற்றியாச்சுங்க. தேங்காய் பால் கொதிக்க விட்டுறக்கூடாது, அதுதான் முக்கியங்க. இப்போயும் நான் சொல்லிட்டேன், தேங்காய் பாலை கொதிக்க விட்டுறாதீங்க. உப்பு போட்டு கொத்தமல்லி தழை போட்டுருங்க, அவ்வளோதான். இதை மட்டும் என்ன செய்யணும்னா, தேங்காய் பால் கொதிச்சிடக்கூடாது. நம்ம அரிசிக்கெல்லாம் மற்ற தண்ணியெல்லாம் கொதிக்க விடுவோம்ல, அப்படிலாம் விடக்கூடாது. தேவையான அளவு உப்பு போட்டுருங்க அரிசிக்கு. சாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு உப்பு போடுங்க. அப்புறம் அரிசி போட்டுருங்க. கொத்தமல்லி தண்ணிக்கு பதிலாக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தேங்காய் பாலை ஊற்றிருக்கோம். உப்பு போட்டுட்டேன். கொத்தமல்லி தழை நறுக்கி போட்டுருங்க. ஃபைனலாக அரிசி போட்டு குக்கர் வெயிட் வச்சுருங்க. தண்ணி கொதிக்க விட்றாதீங்க. கொதிக்க விட்டா ஒரு மாதிரி திரிஞ்சு போயிடும், அதுக்கு தான் சொல்கிறேன். கொத்தமல்லி தழை போட்டாச்சு. ஒரு கிளறி கிளறி கிண்டிட்டு அரிசியை போட்டுருங்க. அவ்வளோதான். உப்பு மட்டும் கரெக்டான அளவு உப்பு இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. சாதத்துக்கு போடுற அளவு உப்பு போட்டாச்சு. அரிசி போட்டாச்சுங்க. அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். தேங்காய் பால் சாதம் ரெடி. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு தான் வந்து நான் சிக்கன் கிரேவி, எப்படி சொல்கிறது, சிக்கன் செமி கிரேவி செய்கிறேன். இதுக்கு சைட் டிஷ் வந்து எங்கள் வீட்டில் சிக்கன் செமி கிரேவிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே. நான் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வெயிட் வச்சிடலாம். கொதிக்க மட்டும் விட்டுறாதீங்க. தேங்காய் பால் சாதம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கும். இதோட சிக்கன் செமி ஃப்ரை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சிக்கன் செமி ஃப்ரை, அதுக்கப்புறம் லெமன் பச்சடி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இங்கே பாருங்கள், சுட சுட தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் பால் சாதம் செய்கிறோம்ல, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நாங்கள் இப்படி செய்வோம். நம்ம பிரியாணிக்கெல்லாம் தயிர் பச்சடி செய்கிறோம்ல, அந்த மாதிரி தாங்க. அந்த மாதிரி தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னா, எலுமிச்சம் பச்சடி செய்வோம். லெமனு, ஒரு பச்சை மிளகா, லெமனு, அப்புறம் ஆனியனு, கொத்தமல்லி தழை, வெங்காயம், பெரிய வெங்காயம்னா கொத்தமல்லி தழை, உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை நல்லா போட்டு ஒரு பச்சடி மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. தயிர் பச்சடிலாம் செய்வோம்னா அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை. இந்த மாதிரி நீங்கள் லெமன் பச்சடியும் இந்த தேங்காய் பால் சாதம் சிக்கன் செமி ஃப்ரை வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சரி டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் உங்கள் வீட்டில் விருந்தாடிக்கு வந்தாங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு கொடுங்களேன், நல்லா இருக்கும்ல. கொத்தமல்லி தழை நறுக்கியாச்சு, ஒரு பச்சை மிளகா. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஒரு லெமன்.
இது இந்த சாதத்துக்கு இந்த லெமன் பச்சடி இருந்தால் தான் எனக்கு ஃபுல்ஃபில் ஆகும். எங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, பிரியாணினா ஆனியன் ரைத்தா வேணும்பாங்களா, அந்த மாதிரி தான். தேங்காய் சாதம்னா கண்டிப்பாக லெமன் பச்சடி இருக்கணும். அதான் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா எங்களுக்கு இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தனால எங்களுக்கு அது பழகிருச்சு. அவங்க டேஸ்ட்டாக தானே கொடுக்குறாங்க நமக்கு. என்ன நல்லா இல்லாமல் கொடுத்தா நம்ம சாப்பிட மாட்டோம் யாரும். எங்கள் அம்மா நல்லா சமைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக சமைப்பாங்க. அது இன்னொன்று வந்துங்க, கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குல்லங்க, அதுதாங்க மெயின். அதே இன்க்ரீடியன்ஸ் நம்ம போட்டாலும் அவங்க அளவுக்கு டேஸ்ட் வருமாங்கிறது சந்தேகம் தானே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கைப்பக்குவம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. எல்லா கடையிலையும் தான் பிரியாணி விற்கிது, நம்ம சாப்பிட்றோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கடையில் வாங்கி சாப்பிட்றது மட்டும் ரொம்ப டேஸ்ட் கொடுக்குது இல்லை நமக்கு. அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் லேடிஸ் செய்கிறது எல்லாம் அப்படி தான். அவ்வளோதாங்க. இந்த பார்த்தீங்களா, லெமன் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒன்றும் கிடையாது. வெங்காயம், உப்பு, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, லெமன் இதை மட்டும் ஊற்றி பிசைஞ்சு தயிர் பச்சடி மாதிரி வச்சுருங்க. அவ்வளோதான்.
தேங்காய் பால் சாதம், சிக்கன் செமி கிரேவி, இது லெமன் பச்சடி சூப்பராக இருக்காங்க. சாப்பிட போகிறேங்க, வாங்க சாப்பிட்லாம்.